பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் அமர்ந்திருந்து தவம் காண்கின்ற சூழல்தனில் அவ்வாற்றல்களோடு யுகம் கடந்த தவம் கண்ட சித்தனோடு அகத்தியன் யாம் நற்பயணம் மேற்கொண்ட சித்தனாய் சிவமாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.
உயர் இறை பிரபஞ்ச ஆற்றல்கள் எங்கும் வியாபித்திருக்கின்ற ஆற்றல்களை தன்னகம் தன் தவ நிலையின் மூலம் சிவயோக நிலையின் மூலமாக எவனொருவன் கிரகிய நிலைதனை ஒருவன் உச்சரிக்கின்ற நிலையே அது உயர் நிலை ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தர்கள், தேவர்கள், யோகிகள், ஞானிகள், தவசீலர்கள் என்கின்ற வார்த்தைகளை ஒருவன் பயன்படுத்துகின்றான் எனில் அவன் நற்பாதை நோக்கிய பயணம் அதை மேற்கொண்டு வருகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.